அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாள் அப்படின்னே சொல்லலாங்க. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஆவணி மாதம் பதிமூன்றாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உகந்த கிழமை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு சிறப்பு வந்து இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறை ஏகாதசி திதி. ஏகாதசி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த திதியாக கருதப்படுது. வருடத்திற்கு இருபத்தி நாலு ஏகாதசி திதிகள் வந்து வரும். ஒவ்வொரு ஏகாதசியுமே ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். இதில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதி அன்று நம்ம வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் வேண்டும் அப்படின்னு சொல்லி பெருமாளிடம் முறையிட்டு வேண்டிக் கொள்ளலாம். அதே போல் தேய்பிறை ஏகாதசி நாளில் நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் வந்து கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள்னு நினச்சோமோ அதெல்லாம் வந்து தீரணும், தேயணும் அப்படின்னு சொல்லி முறையிட்டு வேண்டிக்கணும். அதுவும் கடன் சுமையால் கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா, மேலும் தீராத நோயினால் கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தேய்பிறை ஏகாதசி நாளை கெட்டியாக பிடிச்சிட்டு பெருமாள் வழிபாடு செய்யும் போது அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சீக்கிரமாகவே வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து இன்னைக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரம் வந்து இருக்குது. இந்த திருவாதிரை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நேற்று இரவு எட்டு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள் அப்படிங்கும் போதே தொடங்கிடுச்சு. இது இன்னைக்கு இரவு எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. நட்சத்திரங்கள்லேயே ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் திருங்கிற அந்தஸ்து இருக்குது. ஒன்று சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரம், இன்னொன்று பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரம். இப்படி பெருமாளுக்கு உரிய திதி அன்று சிவபெருமானுக்குரிய நட்சத்திரம் வரது அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது குறித்து நேத்தே பணவரவு அதிகப்படுத்தி தருவதற்கான ஒரே ஒரு ஏலக்காயை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். நேற்று இரவு வந்து அந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே இல்லை. அதனால இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதோட லிங்க் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஒரே ஒரு ஏலக்காயை வச்சு செஞ்சிடலாம். மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்து இன்னைக்கு இரவுக்குள்ளே வந்துட்டு செய்யுங்க. நல்ல ஒரு பண வரவு ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பணம் மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கனவும் ஆசையும் வந்து இருக்கும். அப்போ அதெல்லாம் வந்து நிறைவேறணும் அப்படின்னு வந்து விரும்புவாங்க. இது வந்து பண தேவைக்கும் நம்ம செய்யலாம், நிறைவேறாத நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கும் வந்து செய்யலாம். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதையும் பார்த்தீங்கன்னா இன்று இரவுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் செய்யறது நல்லது. மேலும் இன்னைக்கு வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால குருஹோரை நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரம் செய்யறது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். குருஹோரைங்கிறது இப்போ காலையில் ஆறு டு ஏழுங்கிற டைம் வந்து முடிஞ்சிருக்கும். ஆனால் மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த ரெண்டு நேரங்கள் மீதி வந்து இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா குபேர காலம்னு சொல்லக்கூடிய மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்கிடையே உள்ள அந்த குருஹோரையும் சேர்த்து நீங்கள் செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். இப்படி நேரம் காலம் பார்க்க முடியலன்னு நினைக்கிறவங்க எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும். அதாவது பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்ய முடியாது. நேற்று ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இது வந்து தூய்மையாக இருக்கிற பெண்கள் செய்யணும். மேலும் இன்னைக்கு வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த பரிகாரத்தை வந்து செய்யக்கூடாது. நீங்களாம் இந்த பரிகாரத்தை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வரக்கூடிய ஏகாதசி திதி அன்னைக்கு இதே பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. அதே மாதிரி இதை நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து தான் செய்யணும். இப்போ வேற எங்கேயாவது தங்கியிருக்கீங்க, அதாவது இப்போ சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கீங்க, அங்கே தான் தங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து செய்யக்கூடாது. அம்மாவுடைய வீட்டில் தங்கியிருக்கீங்கும்போது அங்கேருந்து செய்யக்கூடாது. நீங்கள் எந்த வீட்டில் வாழ்கிறீங்களோ, உங்கள் கணவர் குழந்தைகளோட வாழ்ந்துட்டுருக்கீங்களோ அந்த வீட்டில் தான் வந்து செய்யணும். அதனால் வேற எங்கேயாவது தங்கி இருக்கிறவங்க அடுத்து வரக்கூடிய ஏகாதசி திதி அன்னைக்கு நான் முன்கூட்டியே வீடியோ வந்து போடுறேன். தேதியை நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் இதே பரிகாரத்தை அந்த அன்னைக்கு செஞ்சுக்கோங்க. சரி, இது எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய துணி வந்து தேவைப்படுது. இது காட்டன் துணியாக இருக்கிறது சிறப்பு. ஏதாவது ஒன்று நல்ல துணியாக பார்த்து எடுத்துக்கோங்க. வெள்ளை நிறம் இல்லை அப்படிங்கிறவங்க மஞ்சள் நிறம் கூட எடுத்துக்கோங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தே ஐந்து துளசி இலைகள் வந்து தேவைப்படுது. இந்த துளசி இலைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவிற்கு மிகவும் பிரியமானது அப்படின்னு சொல்லலாம். மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமானது அப்படின்னு சொல்லலாம். மேலும் காரிய சித்தி தரக்கூடிய இலைகள் அப்படின்னு வந்து இந்த துளசி இலைகளை சொல்லலாம். நம்முடைய கோரிக்கையை நம்ம வீட்டில் துளசி செடி இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு முன்னாடி நின்று அதுக்கிட்ட பேசணும் அப்படின்னாவே அது வந்து நிறைவேற்றி தந்துரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த துளசி இலைகள். அதை தான் வந்து நம்ம இப்போ இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்த போகிறோம். ஒரு அஞ்சு துளசி இலைகள் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இதை நீங்கள் நல்லா மஞ்சள் கலந்த தண்ணீரில் கழுவி நல்லா ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. உங்களுக்கே தெரியும் பெருமாளுக்கு இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது மிக மிக பிரியமானது அப்படின்னுட்டு. இன்றளவும் பெருமாளுக்கு பச்சை கற்பூரம் இல்லாமல் எந்த ஒரு நிவேதனமுமே வந்துட்டு படைக்க மாட்டாங்க. மேலும் திருப்பதியிலும் கூட ஏன் எல்லா பெருமாள் கோவில்லையுமே பெருமாளுடைய தாடை பகுதியில் கட்டாயம் வந்து பச்சை கற்பூரம் தடவி வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவருக்கு அந்த வாசம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அதனால் அது ஒரு சிறு துண்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு சிறு துண்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. இது வந்து கோடு போட்ட சீட்டாகவும் இருக்கலாம். இது எதுக்காக நம்ம எடுத்துக்கிறோன்னா, நம்ம என்ன கோரிக்கைக்காக இந்த பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கிறது இதில் வந்து நம்ம எழுத போகிறோம். இது எழுதுவதற்கு நீங்கள் ப்ளூ கலர் இங்கே பயன்படுத்திக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. இப்போ அதில் வந்துட்டு நீங்கள் ஏதோ ஒரு கோரிக்கையை மட்டும் முன்வைங்க. ஏதாவது ஒன்று, இப்போ பணம் வேணும்னா பணம் வேண்டும்னு எழுதுங்க, இல்லை ஆரோக்கியம் வேண்டும்னு எழுதுங்க, குழந்தைங்க நல்லா படிக்கணும்னு எழுதுங்க. அப்படி ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சுட்டு நீங்கள் இது வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இப்போ அந்த வெள்ளை நிற துணியில் இந்த ஐந்து துளசி இலைகள், இது கூட ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இந்த பேப்பர், இதை மூணையும் வச்சுட்டு சின்னதாக ரொம்ப டைட்டாக இல்லாமல் ரொம்ப லேசாக வந்துட்டு ஒரு முடிச்சு மாதிரி வந்து கட்டிக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுருப்பீங்க இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் பக்கத்தில் வந்து வச்சுடுங்க. பெருமாள் படம் இருக்குது, மகாலட்சுமி தாயார் படம் இருக்குது அப்படின்னாலும் அங்கே வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இப்படி வைத்த பிறகு நீங்கள் உங்களுடைய இரு கை கூப்பி ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த சக்தி வாய்ந்த மகாவிஷ்ணுவிற்குரிய மந்திரத்தை பதினோரு முறை வந்து சொல்லுங்க. இன்னும் இதை அந்த மூட்டையை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு சொல்லும்போது இன்னும் அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் இது போல் கையில் வச்சுக்கிட்டு சொல்லிட்டு அதன் பிறகு கூட நீங்கள் சுவாமியோட பாதத்தில் இந்த துளசி மூட்டையை வந்து வச்சிடலாம். அதன் பிறகு உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அதை நீங்கள் வேண்டிட்டு கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இது வந்து அப்படியே வந்து இருக்கட்டும், ஒரு வாரம் வரைக்கும் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை நாளில் வைக்கிறீங்க. இப்போ அடுத்த வாரம் வியாழக்கிழமை இந்த பழைய துளசி இலைகள் இருக்குது இல்லையா, இந்த துளசி இலைகளை மட்டும் நீங்கள் எடுத்து மாற்றிட்டு புதுசாக வந்து துளசி இலைகளை பயன்படுத்தி அதே மூட்டைக்குள்ளார வந்துட்டு வச்சுக்கோங்க. இது போல் நீங்கள் அந்த பேப்பரில் எழுதிருக்கீங்க பாருங்கள் கோரிக்கை, அது நிறைவேறும் வரைக்கும் வந்துட்டு நீங்கள் இந்த போல் துளசி இலைகளை மட்டும் மாற்றி வைங்க. பச்சை கற்பூரம் வந்து கரைஞ்சிருச்சு அப்படிங்கும்போது ஒரு சிறு துண்டு வந்து சேர்த்து வைங்க, இல்லைன்னா அதே வந்து இருந்துட்டு போகட்டும். ஏகாதசி திதி நாளில் தொடங்குற இந்த பரிகாரமானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. நிச்சயமாக வந்து உங்களுக்கு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்து உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ரொம்ப சிம்பிளான பரிகாரம். எல்லாருமே இதை செஞ்சு பலனடையுங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.